இந்த நாளுக்காக தான் இத்தனை நாள் நான் காத்திருந்தேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு, சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு இந்த பிரபஞ்சம் மிகப்பெரிய சான்ஸ் தரப்போகுது, வாய்ப்பு தரப்போகுது. இன்னைக்கு வளர்ந்தவங்களுக்கு எல்லாமே நான் ஆஹா ஓஹோன்னு வளர்ந்துட்டு இருக்கிறேனுங்க, கலைத்துறையில் வளர்ந்துருக்கிறேனுங்க, அரசியலில் வளர்ந்துருக்கிறேனுங்க, இல்லை ஒரு தொழில் ரீதியாக நான் வளர்ந்துருக்கிறேனுங்க, யாராக இருந்தாலும் சரி அவங்களுக்கு இந்த பிரபஞ்சம் ஆரம்பத்தில் ஒரு சந்தர்ப்பம் கொடுத்துருக்கும் இல்லையா? ஒரு சந்தர்ப்பம் கொடுத்தானே தானே நம்மளால் சம்பாதிக்க முடியுமா, இல்லை சாதிக்க முடியுமா, நம்ம காட்ட முடியும் இல்லையா? மற்றவங்களுக்கு இந்த பிரபஞ்சம் கொடுத்த சந்தர்ப்பத்தை விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் தரப்போகுது. இந்த நாற்பத்தி ஏழு நாளில் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி வரை உங்களுக்கான நேரம், உங்களுடைய திறமையை வளர்த்துக்கிற வளர்த்துக்கிறதுக்கான நேரம், உங்களுடைய தகுதியை வளர்த்துக்கிறதுக்கான நேரம், உங்களுடைய வளர்ச்சியை உயர்த்திக்கிறதுக்கான நேரம். எல்லா நேரவாளங்களும் மாதிரி இந்த நேரத்தையும் நீங்கள் விட்டுட்டீங்கன்னா அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அலற குழந்தைக்கு தான் பால் கிடைக்கும், அது மனசில் வச்சுக்கோங்க.